ஈஃபில் டவரோட உயரமே ஆயிரத்தி எண்பத்தி மூணு அடி தான். ஃபாலுங்கிற இந்த படத்தில் ரெண்டு பொண்ணுங்க ரெண்டாயிரம் அடி உயரம் இருக்க டவர் மேலே ஏறுறாங்க. எதுக்குன்னா உச்சியில் நின்று செல்ஃபி எடுக்கவும் அட்வென்ச்சருக்காகவும் தான். அப்படி இவங்க உச்சியில் ஏறின பிறகு இவங்களுக்கு அடுத்தடுத்து நடக்க போகிற சம்பவம் தான் இந்த படத்தோட மொத்த கதையே. சஸ்பென்ஸு, த்ரில்லிங் மூமெண்ட்டு, அட்வென்ச்சர்னு படம் பயங்கர விறுவிறுப்பாக இருக்கும். ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீனில் மூணு பேர் ரோப்பெல்லாம் கட்டிக்கிட்டு மலையில் ஏறிட்டு இருக்காங்க. இதில் ஒரு பொண்ணு பேர் பெக்கி, அந்த பொண்ணோட லவ்வர் பேர் டேன். இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க, அவங்க பேர் ஹண்டர். அவங்க கொஞ்சம் அங்கிட்டு தள்ளி மலை ஏறிட்டு இருப்பாங்க. இப்படி ஏறிட்டு இருக்கும்போது டேன் ஒரு பொந்துக்குள்ளே கையை விட்டு ஏற ட்ரை பண்ணும்போது அந்த பொந்துக்குள்ளே ஒரு பறவை டக்குன்னு ஒரு மூஞ்சில் வந்து அடிச்சிரும். ஸோ இவர் எதிர்பாராத விதமாக மலையிலேருந்து கீழே விழுந்து இறந்துருவார். கட் பண்ணால் இப்போ டேன் இறந்து ஐம்பத்தி ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் பெக்கியால் டேனை மறக்க முடியல. ஒரு பார்ல உட்காந்து சரக்கு அடிச்சிட்டு இருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு பாருக்கு வர பெக்கியோட அப்பா பெக்கிட்ட கேட்குறாரு, ஒருவேளை டேன் இறக்காம நீ இறந்துருந்தீன்னா அவன் உன்னைய மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருப்பான்னு நீ நினைக்கிறியா? அவன் இந்நேரம் அடுத்தடுத்த பொண்ணுங்கள்ட்ட போயிருப்பான், அவன் சரியில்லை அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்குற பெக்கி, டேனை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், அவனை தப்பாக பேசாதீங்க, என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, இனிமேல் என்கிட்ட வந்து பேசாதீங்கன்னு கோச்சிட்டு போயிடுறாங்க. இப்போ பார்லேருந்து வீட்டுக்கு வந்த பெக்கி டேனோட நினைவுகளால் ரொம்ப பாதிக்கப்பட்டு வாழ்க்கையை முடிச்சுக்கலான்ட்டு ஒரு சில தூக்க மாத்திரைகளை போடலான்னு இருக்காங்க. அந்த நேரத்தில் கரெக்டாக காலிங் பெல் அடிக்குது. வெளியில போய் பார்த்தா அந்த ஆரம்பத்தில் மூணு பேர் மலையில ஏறிட்டு இருக்கும்போது இன்னொருத்தவங்க ஏறிட்டு இருந்தாங்கல்ல, இவங்களோட ஃப்ரெண்டு, அவங்க பேர் தான் ஹண்டர். இந்த பெக்கியும் ஹண்டரும் தான் படம் ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் வருவாங்க. ஸோ இவங்க பேரை மறக்காம ஞாபகம் வச்சுக்கோங்க. பெக்கி ஹண்டர் கிட்ட என்ன திடீர்னு இந்த பக்கம் வந்திருக்குன்னு கேட்குறாங்க. அதுக்கு ஹண்டர் சொல்றாங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்க அப்பா ஃபோன் பண்ணியிருந்தாரு, என் பொண்ணு டேன் இறந்ததுக்கு அப்புறம் அவ அவளாவே இல்லை, ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருக்கான்னு சொன்னாரு. ஸோ அதான் எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு, நம்ம எங்கேயாவது ஒரு அட்வென்ச்சர் ட்ரிப்பு போயிட்டு வரலாம், உன்னால முடியாதுன்னு தெரியும், ஆனாலும் நீ ட்ரை பண்ணு, இதுலேருந்து வெளியே வா, டேன் இறந்துட்டான் அவ்வளோதான், அவனை நினச்சி என் பெஸ்ட் ஃப்ரெண்டு இவ்வளோ கஷ்டப்படுறதை என்னால் பார்க்க முடியல, உன்னால் முடியும், நீ கண்டிப்பாக வான்னு சொல்லி ஹண்டர் பெக்கியை பிரெயின் வாஷ் பண்ணுறா. அதுக்கு பெக்கியும் நான் கிளைம் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, என்னால் முடியுமான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இப்போ ஹண்டர் ஒரு ஃபோட்டோவை காட்டுறாங்க. இங்கே பாரு, இதுதான் நம்ம ஏற போகிற B sixty seven T V tower. அது இங்கேருந்து ஆறு மணி நேரம் ட்ராவல் தூரத்தில் இருக்குது. இந்த வீக்கெண்டு நம்ம அந்த டிவி டவர் மேலே தான் ஏற போகிறோன்னு சொல்கிறாங்க பெக்கி கிட்ட. ஆனால் ஹண்டர் எவ்வளோ சொல்லியும் பெக்கிக்கு இந்த டவர் மேலே ஏறுறதுக்கு விருப்பம் இல்லை. இப்போ ஹண்டர் என்ன சொல்கிறான்னா, நம்ம அந்த டவர் உச்சி மேலே ஏறி டேனோட சாம்பலை கூட தூவி விடலாம் அப்படின்னு சொல்றா ஹண்டர். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வலிக்கு வர பெக்கி கிட்ட, இப்போ நீ ஒரு வேளை பயந்து விலகிட்டீன்னா இதுக்கப்புறம் உன்னால் எப்பயுமே கிளைம் பண்ண முடியாது, ஸோ கண்டிப்பாக வா நம்ம போயிட்டு வரலாம்னு சொல்லி எப்படியோ சம்மதிக்க வச்சிட்றா. இப்போ பெக்கியும் ஹண்டரும் அந்த பி சிக்ஸ்டி செவன் டவரை நோக்கி காரில் போயிட்டு இருக்காங்க. இப்படி காரில் டிராவல் பண்ணிட்டு இருக்கும்போதே பொழுது சாஞ்சிருது. ஸோ பெக்கியும் ஹண்டரும் ஒரு மோட்டலில் டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போது அந்த வெயிட்டர்கிட்ட இந்த B sixty seven T V tower எங்கே இருக்குன்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த வெயிட்டரும் அந்த மோட்டர்லேருந்தே காட்டுறாங்க, அங்கே ஒரு லைட் எரியுதுல அதுதான் அந்த டவர்னு. அது இந்த மோட்டர்லேருந்து பார்க்கும்போதே தெரியுது அவ்வளோ உயரமான டவர் போல இருக்காது. இப்போ மொபைலை சார்ஜ் பண்ண முடியுமா இங்கே அப்படின்னு சொல்லி பெக்கி அந்த வெயிட்டர்கிட்ட கேட்க, அதுக்கு நாங்கள் எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுவோம், வேணா பண்ணிக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஸோ இப்போ அந்த வெயிட்ரு அங்கேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி போன பிறகு ஹண்டர் நான் இப்போ ஒரு ஹேக் பண்ணுறேன் பாருன்னு சொல்லிட்டு அந்த லைட் இருக்கும்ல, அந்த டின்னர் சாப்பிடும்போது பக்கத்துல லைட்லாம் வச்சிருப்பாங்க, அதில் இருக்க பல்பை கழட்டிட்டு அதில் சார்ஜை மாட்டி மொபைலுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. இது இந்த படத்தில் வர இன்னொரு சீனுக்கான ஒரு ஃபோர் ஷேடோ தான். இதை மறக்காம ஞாபகம் வச்சுக்கோங்க. கட் பண்ணால் இப்போ பெக்கி தூக்கத்துலேருந்து முழிக்கிறாங்க. அவங்க கூட இன்னொருத்தர் யாரோ படுத்திருக்காங்க, அது யாருன்னு காட்டல. ஸோ அவர்கிட்ட I love you, நீங்கள் I love யூன்னு சொல்ல மாட்டீங்களான்னு பெக்கி கேட்குறாங்க. அவர் I love யூன்னு சொல்லாம ஒன் ஃபோர் த்ரீன்னு சொல்றாரு. இதை மறக்காம ஞாபகம் வச்சுக்கோங்க. திடீர்னு பார்த்தா அவரோட கையெல்லாம் பிளட்டா இருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ டக்குன்னு முழிச்சு பார்த்தா இது ஒரு கனவுங்க. இப்போ விடிஞ்சிருச்சு. பெக்கியும் ஹண்டரும் அந்த டவரை நோக்கி கிளம்புறாங்க. இந்த ஹண்டருங்கிற பொண்ணு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்குது. ஸோ அந்த சேனல்ல அப்லோட் பண்றதுக்காண்டி இப்போ வீடியோ எடுத்துட்டு இருக்குது. அந்த டவர் எங்க இருக்கு, எவ்வளவு உயரம் அப்படின்லாம் சொல்லி விவரத்தை பேசிக்கிட்டே இப்போ கார்ல போயிட்டு இருக்காங்க. இப்போ டக்குன்னு ஒரு ட்ரக்கு ஆக்சிடென்ட் பண்ற மாதிரி வந்துட்டு போகுது. ஜஸ்ட் மிஸ்ஸில் தப்பிக்கிறாங்க. பட் இதெல்லாம் அவங்க கேர் பண்ணிக்காம இப்போ அந்த டவர் பக்கத்தில் போயிடுறாங்க. ஆனால் இப்போ ஒரு கேட்டு போட்டிருக்கு, உள்ள அனுமதி இல்லை அப்படின்னு. இதுக்கப்புறம் அவங்க வந்த கார் அங்கே நிப்பாட்டிட்டு அந்த டவரை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ நடந்துக்கிட்டே அவங்கக்கிட்ட என்னென்ன இருக்குங்கிறத பேசிட்டு வராங்க. தண்ணி இருக்குது, செல்ஃபி ஸ்டிக் இருக்குது, ஃபோர் கே ட்ரோன் இருக்குது அப்படின்லாம் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ தூரத்தில் ஒரு ரெண்டு மூணு கழுகு ஒரு கண்ணுக்குட்டியை கொத்தி தின்னுட்டு இருக்குதுங்க. அந்த கழுகை இவங்க ரெண்டு பேரும் விரட்டி விட்டுறாங்க. அப்புறம் அந்த இறந்து கிடக்கிற கண்ணுக்குட்டியை ஃபோட்டோ எடுத்து அவங்களோட அக்கௌண்ட்டில் போஸ்ட் பண்ணுறாங்க ஹண்டர். அதுக்குள்ளே த்ரீ ஃபிஃப்டி லைக் வந்துருச்சுன்னு சொல்லி ஹண்டரும் பெக்கியும் பேசிக்கிட்டே இப்போ அந்த டவரோட அடிவாரத்துக்கு வந்து சேர்றாங்க. பக்கத்தில் வந்து அந்த டவரை பார்த்தா அது ஏதோ வானத்துக்கு மேலே போயிட்டு இருக்கு மேகங்களெல்லாம் தாண்டி. அவங்க சேனலில் அப்லோடு பண்ணுறதுக்காக வீடியோ ரெக்கார்டு பண்ணுற ஹண்டர் இந்த டவரை பற்றின விவரங்களெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க அந்த வீடியோவில். யூஎஸ்லேயே மிகப்பெரிய டவரு இதுதான். ஆயிரத்தி எட்நூறு அடி வரைக்கும் கேஜ் இருக்கும். அதுக்கு அங்கிட்டு இருக்க இரநூறு அடி எக்ஸ்டர்னல் ஸ்டார் கேஸ் எதுவுமே இருக்காது. அதுக்கு மேலே தான் இப்போ நம்ம ஏற போகிறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்து பயப்படுற பெக்கி என்னால் முடியாதுன்னு சொல்லி பின்வாங்குறாங்க. ஆனாலும் எப்படியோ பேசி சமாளித்து இப்போ அந்த ரெண்டு பேரும் அந்த டவர் மேலே ஏற ஆரம்பிக்கிறாங்க. இப்படி ஏறிட்டு இருக்கும்போது அந்த டவர் எவ்வளோ வீக்காக இருக்குங்கிறத காட்டுறாங்க. நட்டு போல்ட்டுலாம் கடகடன்னு ஆடுது. அந்த டவரில் இருக்க கம்பிங்க எல்லாமே ஆடுது. ஸோ அந்த டவர் ரொம்ப வீக்காக இருக்கு. ஆனாலும் இவங்க ரெண்டு பேரும் ஏறிட்டே இருக்காங்க. அப்படி ஏறிட்டு இருக்கும்போது பெக்கி பிடிச்சி ஏறிட்டு இருக்க ஏணி கம்பியிலேருந்து ஒரு கம்பி உடஞ்சி கீழே விழுந்துருது. இப்போ பயப்படுற பெக்கியை திரும்பியும் மனசை தேத்தி மேலே ஏற சொல்லிட்டு இருக்காங்க ஹண்டர். இப்போ டயர்டான பெக்கி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு போகலான்னு சொல்லிட்டு ஹண்டர்கிட்ட தண்ணி கேட்குறாங்க. அப்போ தண்ணியை கொடுத்துட்டு பேசிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். இப்போ நம்ம ஆயிரம் அடி கிட்ட ஏறிட்டோம், ஈஃபில் டவரோட உயரமே ஆயிரம் அடி தான் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இப்போ மறுபடியும் டவரில் ஏற ஆரம்பிக்கிறவங்க ரெண்டு பேரும் அந்த ஆயிரத்தி எட்நூறு அடியை கடந்துடுறாங்க. அதாவது இவங்க ஏறி வந்துட்டு இருந்த இந்த டவர்ல இருந்த அந்த ஸ்டீல் கேஜ் இதுக்கப்புறம் இருக்காது, இதுக்கப்புறம் ஓப்பனாக தான் இருக்கும், சேஃப்டி அந்த அளவுக்கு இருக்காதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க ஹண்டர் பெக்கி கிட்ட. இதையெல்லாம் கேட்டுக்கிட்டே அந்த ஸ்டீல் கேஜில இருந்து வெளியில எட்டி பார்க்குற பெக்கிக்கு தலையை சுத்துற மாதிரி ஆயிருது. ரொம்ப பயந்துடுறாங்க. இப்போ மறுபடியும் வழக்கம் போல ஹண்டர் நிறைய பேசி அவங்களை எப்படியோ அந்த இரநூறு அடி டவர் மேல ஏற ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஏற ஆரம்பிக்கும் போதே அந்த ஏணியை பெக்கி ஆட்டி பார்க்குறாங்க. ரொம்ப வீக்கா இருக்கு, போல்டு நட்டெல்லாம் டைட்டா இல்லாம. ஆனாலும் பெக்கியும் ஹண்டரும் அந்த ஏணி மேல ஏறிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ அந்த இரநூறு அடி டவர்ல இப்போ நூறு அடி ஏறிட்டாங்க. நீ எதை பார்த்தும் பயப்படாத, மேலே பார்த்துட்டு ஏறுன்னு சொல்றாங்க ஹண்டர். ஆனா பெக்கியோ கீழே பார்த்துட்டு பயந்து அழுவ ஆரம்பிக்கிறாங்க. ஆனாலும் தொடர்ந்து அந்த டவர் மேலே ரெண்டு பேரும் ஏறிக்கிட்டே தான் இருக்காங்க. அப்படி ரெண்டு பேரும் ஏறிட்டு இருக்கும்போது இந்த டவர் மேலலாம் ஒயிட் கலர் ஆண்டனா மாதிரி ஒரு ரெண்டு மூணு வச்சிருப்பாங்க. அது இவங்க ஏறுற வழியில இருந்தாலும் அதையும் இவங்க கடந்து மேலே ஏறிட்டு இருக்காங்க. அப்போ பயத்தில் இருக்க பெக்கி உன்னைய சுத்தமாக எனக்கு பிடிக்கவே பிடிக்காது ஹண்டர்னு கோவத்தில் சொல்றாங்க. அப்போ விளாட்டுக்கு ஹண்டரும் அந்த ஏணியை ஆட்டி பயப்படாம வான்னு சொல்லி ஆட்டுறாங்க. அப்போ அந்த ஏணியில இருந்த ஒரு நட்டு கலண்டு போய் கீழே விழுகுது. இதை பெக்கி என்ன சத்தம்னு கேட்குறாங்க. ஆனாலும் இதெல்லாம் கண்டுக்காம ஹண்டரும் பெக்கியும் தொடர்ந்து மேலே ஏறிக்கிட்டே இருக்காங்க. இப்போ முதல்ல உச்சியில ஏறுற ஹண்டர் பெக்கியோட கையை பிடிச்சி மேலே ஏற்றி விடுறாங்க. இப்போ அரைக்குறையா நின்றுட்டு இருந்த இன்னொரு நட்டும் கீழே விழுந்துருது. இப்போ உச்சிக்கு ஏறின ரெண்டு பேரும் ட்ரோனை வச்சு வீடியோ எல்லாம் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஹண்டர் ஒத்த கையில மேலே உச்சியிலேருந்து தொங்குற மாதிரி பெக்கியை ட்ரோன் கேமரா வச்சு எடுக்க சொல்லிட்டு இருக்காங்க. பெக்கியும் ஆப்ரேட் பண்றாங்க. இதுக்கப்புறம் பெக்கியை தொங்க சொல்றாங்க ஹண்டர். பெக்கி ஒத்துக்கல. ஆனாலும் எப்படியோ பேசி ஒத்துக்க வச்சு ஹண்டரோட ஒத்த கையை பிடிச்சிக்கிட்டு ஒத்த கையில பெக்கியும் தொங்குறாங்க. இப்போ அதை மொபைலில் செல்ஃபி எல்லாம் எடுத்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இனிமே நீ எதை பார்த்தும் பயப்படக்கூடாது, தைரியமா இருக்கணும், டேன் உண்மையிலேயே சந்தோஷப்படுவான்னு ஹண்டர் பெக்கி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ டேனோட சாம்பலை மேல இருந்து கொட்டி விடுறாங்க. பெக்கி டேனை நினைச்சு கண் கலங்குறாங்க. அதே சமயம் ஹண்டரும் கண் கலங்குறாங்க. அப்போ ஹண்டர் சொல்றாங்க, இது என்னை இவ்வளோ பாதிக்கும்னு நான் எதிர்பார்க்கல, இவ்வளோ நாளாக நான் நானாவே இல்லை, இப்போதான் கொஞ்சம் நான் நல்லா இருக்க மாதிரி உணர்றேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்ட பெக்கியும் சரி நம்ம திரும்பி கீழே இறங்கிடலாம், நம்ம பூமிக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இறங்க ட்ரை பண்ணும்போது சரி இப்போ கீழே இறங்கலான்னு பெக்கியோட கையை ஹண்டர் பிடிச்சிக்கிட்டு பொறுமையாக பெக்கியை ஏணியில இறக்கி விட்றாங்க. பெக்கி இறங்கலான்னு ட்ரை பண்ணும்போது கரெக்டாக அந்த ஏணியில இருந்த நட்டு போல்டெல்லாம் எல்லாம் கலண்டு விழுந்து ஏற்கனவே வீக்காக இருந்த ஏணி மொத்தமாக சரிஞ்சு கீழே விழுந்துருது. பெக்கியும் ஸ்லிப்பாகி கீழே விழுந்துடுறாங்க. பெக்கிக்கும் ஹண்டருக்கும் இடையில ஒரு ரோப்பு மாதிரி ரெண்டு பேரும் கனெக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. அதனால தான் பெக்கி ஸ்லிப் ஆகும்போது ஹண்டர் கரெக்டாக கம்பியை பிடிச்சி காப்பாற்றிருப்பாங்க. இப்போ ரெண்டு பேரையும் கனெக்ட் பண்ணியிருக்க அந்த ரோப்பை ஹண்டர் எப்படியோ அந்த கம்பியிலெல்லாம் சுற்றி கிரிப்பா பெக்கியை மறுபடியும் முன்னிருந்த மாதிரியே மேலே எப்படியோ ஏற்றி விட்டுறாங்க. இப்போ அந்த ரெண்டு பேரும் மறுபடியும் கீழே பார்க்குறாங்க. அப்பதான் உங்களுக்கு தெரியுது அந்த இரநூறு அடியில இருந்த எல்லா ஏணியுமே கீழே விழுந்துருச்சுங்கிறது. இப்போ எப்படி கீழே போறதுன்னு புலம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. மொபைலை எடுத்து பார்த்தா மொபைல்லையும் சிக்னல் இல்லை. காரணம் இவங்க ரொம்ப உயரத்தில் இருக்கிறனால அங்கே சிக்னல் இல்லாமல் இருக்கு. இப்போ பெக்கி பயத்தில் புலம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. ஹண்டர் சமாதானப்படுத்துறாங்க. இப்போ பொறுமையாக யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த கம்பிக்கு கீழே ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி இருக்கு. அந்த பாக்ஸில் என்ன இருக்குன்னு திறந்து பார்க்கும்போது அதில் ஒரு பைனாகுலரும் ஃபிளாரோ கன்னும் இருக்கு. ஃபிளாரோ கன்னுனா இந்த சுட்டா மேலே போய் வானம் வெடிக்க மாதிரி வெடிக்கும்ல அந்த கன்னு தான். இப்போதான் இன்னொரு விஷயத்த பெக்கி பார்க்குறாங்க. இவங்க கொண்டு வந்திருந்த பேகு அந்த இரநூறு அடியிலிருந்து கரெக்டாக பாதி தூரத்தில், அதாவது நூறு அடியில் இருக்கிற வெள்ளை கலர் ஆண்டனால அவங்களோட பேக் இருக்கு. அந்த பேக்ல தான் இவங்க குடிக்கலான்னு கொண்டு வந்த தண்ணியெல்லாம் இருக்கு. ஸோ தண்ணி இல்லாமல் நம்ம சாக போறோம்னு பயப்பட ஆரம்பிக்கிறாங்க பெக்கி. அப்போ ஹண்டர் சொல்றாங்க, இப்போ இந்த உளுந்த ஏணியோட சத்தம் யாருக்காவது கேட்டிருக்கும், ஸோ நம்மளுக்கு எதுவும் ஆகாது, கண்டிப்பா நம்மளை காப்பாத்திடுவாங்கன்னு சொல்லி ஆறுதல் சொல்றாங்க ஹண்டர். இப்போ ஹண்டர் ஒரு விஷயத்தை கவனிக்கிறாங்க. பெக்கியோட கால் தொட கிழிஞ்சு காயமா இருக்கு. இது பெக்கிக்கே தெரியாம இருந்திருக்கு. இப்போ ஹண்டர் பார்த்துட்டு அவங்களோட சட்டையை கழட்டி அந்த புண்ணுல கட்டி விட்டுறாங்க. ரத்தம் அதிகமா வெளியேறிடக்கூடாது கூடாதுங்கிறக்காண்டி நம்மளை யாராவது காப்பாற்ற வருவாங்களான்னு பெக்கி ஹண்டர்கிட்ட கேட்குறாங்க. கண்டிப்பாக வருவாங்க பாரு அப்படின்னு சொல்கிறாங்க ஹண்டர். ஆனால் ஹண்டர் மனசுக்குள்ள ஏதோ ஒரு பயம் இருக்குது. இப்போ பெக்கி வீடியோ ஷூட் பண்ணுறாங்க. அப்போது ஹண்டர் சொல்கிறாங்க, நாங்கள் இப்போ ரெண்டாயிரம் அடி உயரத்தில் மாட்டிகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஒரு பெஸ்ட்டான ஃபுட்டேஜை நான் எடுத்ததே இல்லை. ஆனால் என்ன இங்கே சிக்னல் இல்லை, என்னால் அப்லோட் பண்ண முடியாதுன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க ஹண்டர். இதை கேட்குற பெக்கி, நீ காசுக்காகவோ இல்லை யூடியூப்புக்காகவோ இது பண்ணல, வேற ஏதோ ஒரு காரணம் இருக்குது, நீ உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஹண்டர் சொல்கிறாங்க, நான் சொன்னால் பைத்தியக்காரத்தனமாக இருக்கும், ஆனால் இதெல்லாம் நான் டேனுக்காண்டி தான் பண்ணுறேன். இந்த வாழ்க்கை ரொம்ப சின்னது, அதில் தான் நம்ம சந்தோஷத்தை தேடிக்கணும், நமக்கு என்ன தோணுதோ அதை தைரியமாக செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட பெக்கி கொஞ்சம் யோசிச்சுட்டு அந்த வீடியோ ரெக்கார்டை ஆஃப் பண்ணுறாங்க.
இப்போது கட் பண்ணால் பைனாகுலர்னால ஹண்டர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தூரத்தில் ஒரு பழைய வண்டி நின்றுட்டு இருக்கு. ஆனால் அதில் ஆளுங்க யாரும் இல்லை. இப்போ மொபைலில் டவர் இருக்குதான்னு செக் பண்ணிட்டு இருக்காங்க ஹண்டர். அப்போ அவங்க போட்ட போஸ்ட்டை போய் பார்க்குறாங்க. அதில் லைக் வந்திருந்தது அவங்களுக்கு ஞாபகம் இருக்குது. இப்போது பெக்கியை பார்த்து, இங்கே கீழே நமக்கு டவர் சர்வீஸ் கண்டிப்பாக கிடைக்கும், ஏன்னா நம்ம கீழே லைக்கெல்லாம் செக் பண்ணோம்ல, அப்போ நெட்ஒர்க் இருந்துச்சு, ஸோ நம்ம ஓவர் உயரத்தில் இருக்கனால தான் இப்போ டவர் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட செல்லை ரோப்பில் கட்டி கொஞ்சம் கீழே இறக்குனா டவர் கிடச்சிரும்லன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. அப்போது ஹண்டர் சொல்கிறாங்க, என்னோட சேனலுக்கு சிக்ஸ்டி தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க, ஸோ நான் இப்போ இந்த டவரில் மாட்டியிருக்கேன்னு போஸ்ட் போட்டால் அவங்க கண்டிப்பாக நைன் ஒன் ஒன்னுக்கு கால் பண்ணி நம்மளை காப்பாற்றிடுவாங்கன்னு சொல்லிட்டு இப்போ ரோப்பை கட்டி அந்த செல்லை கீழே அனுப்புகிறாங்க.
இப்போ மொபைலை இன்னும் கீழே இறக்கணுங்கிறக்காண்டி ஹண்டர் அந்த உடஞ்சி மிச்சம் இருக்கிற ஏணியை பிடிச்சி தொங்கி இன்னும் செல்ல முடிஞ்ச அளவுக்கு கீழே இறக்கி பார்க்குறாங்க. ஆனாலும் அது போஸ்ட் ஆன மாதிரி தெரியல. ஸோ கடுப்பாகி திரும்பி மேலேயே ஏறிடுறாங்க. இப்போ மேலே ஏறின பிறகு போஸ்ட் ஆயிருக்கான்னு செக் பண்ணி பார்க்குறாங்க மொபைலில். ஆனால் போஸ்ட் ஆகலை. உடனே பெக்கி சொல்கிறாங்க, ஏன் ஹண்டர், நம்ம கீழே லைக் செக் பண்ணோம், ஸோ கீழே டவர் இருக்குங்கிறது நமக்கு கன்ஃபார்மாக தெரியும், நம்ம ஏன் மொபைலை கீழே போடக்கூடாது அப்படின்னு கேட்குறாங்க ஹண்டர்கிட்ட. அதுக்கு ஹண்டர் சொல்கிறாங்க, மொபைல் தான் உடையும், அது எப்படி சென்ட் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. அதை நம்ம சேஃப்டி பண்ணி கீழே போட்டுடலாம், கண்டிப்பாக இது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஹண்டரோட ஷூவை கழட்டி அதுக்குள்ள மொபைலை போட்டு அதுக்கு மேலே அவங்களோட சாக்ஸை திணிச்சு செக் பண்ணி பார்க்குறாங்க. ஆனாலும் மொபைல் ஆடுது. இப்போ ஹண்டரோட உள்ளாடையை கழட்டி இன்னும் அந்த ஷூக்குள்ள போட்டு இப்போ மேல இருந்து கீழே போட்டுடுறாங்க மொபைலை. இப்போ பைனாகுலர்னால ஹண்டர் மேல இருந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப கீழே ஒருத்தர் அவர் வளர்க்குற நாயோட அங்க போயிட்டு இருக்காரு. உடனே பெக்கி அவங்க காலில் இருக்க ஷூவை கழட்டி மேல இருந்து வீசுறாங்க, மேல அவர் பார்க்கணுங்கிறக்காண்டி. ஆனா அவர் பார்க்கல. அந்த நாய் மட்டும் அந்த கீழே போட்டிருந்த செல்லை போய் ஸ்மெல் பண்ணிட்டு இருக்கு. கீழே போட்டாங்கல்ல ஷூக்குள்ள வச்சு மொபைலு, அந்த மொபைலு கீழே உடஞ்சுதான் கிடக்கு. அதை அந்த நாய் தான் பார்த்துச்சே தவிர அவர் பார்க்கல. ஸோ திருப்பியும் அவர் அங்கேருந்து போக ஆரம்பிக்கிறாரு. உடனே பெக்கி இன்னொரு ஷூவையும் கழட்டி வீசுவாங்க. ஹெல்ப் பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுங்கன்னு எவ்வளவோ கத்தியும் அவர் காதுல விழுந்திருக்காது. அவர் அந்த நாயை கூப்பிட்டுட்டு அங்கேருந்து போயிடுவாரு. அவர் கண்டுக்காம நகர்ந்து போறத
பாக்குற பெக்கி அந்த வான வேடிக்கை கன்னை வச்சு ஷூட் பண்ணலான்னு பாக்குறாங்க. ஆனா ஹண்டர் விட மாட்டாங்க. அவன் நம்மளை பார்க்கவே இல்லை, நீ அதை வேஸ்ட் பண்ணாத, அங்க பாரு அந்த பழைய வண்டிகிட்ட தான் அவன் போறான், அங்க ஏற்கனவே ஆட்கள்லாம் இருக்காங்க, அவங்க நைட் இங்க தான் ஸ்டே பண்ண போறாங்க போல இருக்கு, நம்ம நைட் இந்த கன்னை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ இருட்டிருச்சு. பெக்கி அவங்களோட மொபைல்ல டேனும் அவங்களும் மேரேஜ் பண்ண வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல ஹண்டர் அந்த வண்டிகிட்ட இருக்கிறவங்கள பார்த்து சொல்றாங்க, அவங்க கப்புலா தான் இருப்பாங்க போல, எனக்கு பயங்கரமா பொறாமையா இருக்கு அப்படின்னு பெக்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வீடியோ ஜூம் பண்ணி பார்க்கும்போது பெக்கியும் டேனும் இருக்கிறத பார்த்து ஹண்டர் பொறாமப்படுற மாதிரி தெரியுது. அது மட்டும் இல்லாம ஹண்டரோட காலில் ஒன் ஃபோர் த்ரீன்னு பச்சை குத்தி இருக்கு. இப்போ மைல்டா பெக்கிக்கு டவுட் வருது. அதுக்குள்ள ஹண்டர் அங்க பாரு அவங்க வந்துட்டாங்க, நம்ம இப்ப இந்த ஃபிளாரா கன்னை ஷூட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கன்னை வச்சு ஷூட் பண்றாங்க. அப்படி ஷூட் பண்றத இவங்களும் பாத்துறாங்க இந்த வண்டிகிட்ட இருக்கிறவங்க. உடனே மொபைல்ல இருக்க ஃபிளாஷ் அடிச்சு இங்க இருக்கிறோம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. இதை பார்த்துட்டு இவங்க வந்தவங்க இவங்களை காப்பாத்தாம அவங்களோட காரை ஆட்டையை போட்டு போயிடுறாங்க. இப்போ ரெண்டு பேர் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்போ பெக்கி ஹண்டரோட காலை கவனிச்சு பார்த்துட்டு அதுல ஒன் ஃபோர் த்ரீன்னு எழுதி இருக்கிறத பார்த்துட்டு டேன் இன்ன வரைக்கும் என்னை பார்த்து I love யூன்னு சொன்னதே இல்லை, ஒன் ஃபோர் த்ரீன்னு தான் சொல்லுவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஹண்டரை பாக்குறாங்க. டேனும் ஹண்டரும் கள்ள தொடர்பு வச்சிருந்ததை பெக்கி கண்டுபிடிச்சிட்டாங்க. எவ்வளோ நாளான்னு கேட்குறாங்க. அதுக்கு ஹண்டர் நாலு மாசமா அப்படின்னு சொல்லிட்டு சாரி கேட்குறாங்க பெக்கிட்ட. அதுக்கு எந்த பதிலும் சொல்லாம பெக்கி திரும்பிக்கிறாங்க. இப்போ விடிஞ்சிருச்சு. இப்போ பெக்கி யார் முதல்ல ஆரம்பிச்சான்னு ஹண்டர்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு ஹண்டர் டேன் தான் ஆரம்பிச்சான், நான் எவ்வளவோ கண்ட்ரோல் பண்ணி பார்த்தேன், ஆனால் அவன் என்னை லவ் பண்றேன்னு சொன்னான், நானும் லவ் பண்ணிட்டேன், ஆனால் உன் மேல இருந்த அன்புனால நான் உங்க ரெண்டு பேரையும் பிரிச்சிடக்கூடாதுங்கிறக்காண்டி தான் ஓடி போயிட்டேன், என்னை மன்னிச்சிரு, அது மட்டும் இல்லாம இப்படி இந்த டவர்ல வந்து நீ மாட்டிக்கிறதுக்கும் நான் காரணமாயிட்டேன், என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருன்னு கேக்குறாங்க பெக்கி கிட்ட. இப்போ பெக்கி டேன் போட்ட என்கேஜ்மெண்ட் ரிங்கை கழட்டி அவங்களோட கழுத்துல மாட்டியிருக்க செயின்ல மாட்டி போட்டுக்கிறாங்க. அப்போ பெக்கியோட மொபைல்ல அலாரம் ரிங் ஆகுது. என்னன்னு ஹண்டர் கேக்குறாங்க. அதுக்கு பெக்கி சொல்றாங்க, நேத்து இந்த டயத்துல தான் உன் மொபைலை சூளை போட்டு கீழே போட்டோம், இப்போ இருபத்தி நாலு மணி நேரம் ஆயிடுச்சு, ஸோ உன்னோட மொபைல் உடஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு நமக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்கு, உன் மொபைல் இருக்குல்ல அதை இப்போ போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க ஹண்டர். அதை கேட்ட பெக்கி, இந்த மொபைல் உடஞ்சிருச்சுன்னா நம்ம என்ன பண்றது, உன்னோட ட்ரோனை வேணா நம்ம தங்கியிருக்க மோட்டலுக்கு அனுப்பி விட்டு நம்ம தப்பிக்க ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. குடிக்க தண்ணி கூட இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், கண்ணு முன்னாடியே இந்த பேக்கை வச்சுக்கிட்டு நம்மளால எடுக்க முடியல, அதை பார்க்கும்போது எனக்கு வருத்தமா இருக்குன்னு ஹண்டர் சொல்லிட்டு, சரி நான் அந்த பேக்கை வேணா எடுக்க ட்ரை பண்றேன் அப்படின்னு பெக்கிட்ட சொல்றாங்க ஹண்டர். ஆனா நீ தானே முடியாதுன்னு சொன்ன, இப்ப திடீர்னு நான் போய் பேக் எடுத்துட்டு வரேன்னு சொல்றேன்னு கேக்குறாங்க பெக்கி ஹண்டர்கிட்ட. அதுக்கு ஹண்டர் சொல்றாங்க, இப்படி நம்ம சும்மா உட்காந்துட்டு இருந்தா நம்ம தப்பிக்க சான்ஸே இல்லாம போயிரும், நான் போய் கண்டிப்பா அந்த பேக் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு ரோப்பை கட்டிட்டு அப்படி கரெக்டா இறங்கலான்னு போகும்போது பெக்கி ஹண்டரை பார்த்து பார்த்து கவனம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட ஹண்டர் என்னை மன்னிச்சிரு பெக்கி அப்படின்னு சொல்லிட்டு இறங்குறாங்க.
ஹண்டர் கொஞ்சம் கொஞ்சமா அந்த ரோப்ல தொங்கிக்கிட்டே அந்த பேகு கிடக்கிற ஆண்டனாட்ட வந்துடுறாங்க. ஆனா அந்த பேகை எடுக்கிற அளவுக்கு அந்த ரோப்பு உயரம் பத்தல. அதனால அவங்க உடம்போட கனெக்ட் பண்ற அந்த ரோப்போட பிளக்கை கழட்டி தொங்கிக்கிட்டே எடுக்க ட்ரை பண்றாங்க. அப்பயும் அவங்களால எடுக்க முடியல. அதனால அந்த டவர்ல ஒரு மிதி மிதிச்சு கொஞ்ச தூரம் அப்படியே போயிட்டு வந்து அப்படியே ஜம்ப் பண்ணி அந்த ஆண்டனால குதிச்சிடுறாங்க. இப்போ அந்த பேகுக்குள்ள இருந்து தண்ணி எடுத்து ஃபர்ஸ்ட் குடிக்கிறாங்க. அப்புறம் அந்த பேக்ல ஒரு செல்ஃபி ஸ்டிக் இருந்துச்சுல்ல, அதோட எட்ஜை கரெக்டா அந்த ரோப்புல மாட்டுற மாதிரி தூக்கி போட்டு கேட்ச் பண்ணிடுறாங்க. இப்போ அந்த ஆண்டனால இருந்து அப்படியே ஜம்ப் பண்ணி அந்த பேக்கோட அந்த ரோப்பை சேர்த்து பிடிச்சிடுறாங்க ஜம்ப் பண்ணி. இதை பார்த்த பெக்கியும் அந்த ரோப்பை கொஞ்சம் கொஞ்சமா இழுத்து ஹண்டரை மேல இழுத்து தூக்கிட்டு இருப்பாங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமா பெக்கி ஹண்டரை மேல ஏத்திட்டு இருப்பாங்க ரோப்பை பிடிச்சி இழுத்து. ஹண்டரும் அந்த ஏற்கனவே உடஞ்சி மிச்சமா இருந்த ஏணியை பிடிக்கிற அளவுக்கு வந்துருவாங்க. ஆனா பெக்கி கை வலிக்கி விட்டுருவாங்க. ஹண்டர் சருன்னு கீழே போற மாதிரி காட்டியிருப்பாங்க. இப்போ பெக்கி பயந்துகிட்டே வந்து எட்டி பார்ப்பாங்க. ஆனா ஹண்டருக்கு ஒன்றும் ஆயிருக்காது. ஆனா ஹண்டர் கையில காயமாயி ரத்தம் வர ஆரம்பிச்சிரும். எப்படியோ கஷ்டப்பட்டு பெக்கி இழுத்து இழுத்து மேல உச்சிக்கு ஏத்தி கொண்டு வந்துருவாங்க. இப்போ அந்த பேக்ல இருந்து ஒரு பேப்பரை எடுத்து அவங்க மேக்கப்புக்காக வச்சிருந்த ஐலைனரை வச்சு ஹெல்ப் பண்ணுங்க, நாங்க இந்த மாதிரி டவர்ல மாட்டியிருக்கோம், நைன் ஒன் ஒன்னுக்கு கால் பண்ணுங்கன்னு எழுதி அதை ட்ரோன்ல வச்சு ட்ரோனை அனுப்பி விடுவாங்க அவங்க தங்கி இருந்த மோட்டலுக்கு. ஆனா பாதி தூரம் போகும்போதே லோ பேட்டரின்னு வந்துடும். அதனால அந்த ட்ரோனை மறுபடியும் அந்த டவருக்கே வர வச்சிருவாங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்துல இருட்டிரும். நைட்டா தூக்கத்துல இருந்து முழிக்கிற பெக்கி சுத்தி முத்தி பாக்குறாங்க. ஹண்டர் கூட இருக்க மாட்டாங்க. எங்க அவ போனான்னு தேடிட்டு இருக்கும்போது டக்குன்னு திரும்பி பார்த்தா பக்கத்துல செத்து கிடக்குறாங்க ரத்தத்தோட. அவங்கள கழுகுங்க கொத்தி தின்னுட்டு இருக்கும். அதை பார்த்து டக்குன்னு பயத்துல கத்தி முழிக்கிறாங்க. பக்கத்துல ஹண்டர் உட்கார்ந்துருக்காங்க. என்ன கனவா, பயப்படாத, எந்திரிச்சு உட்காரு அப்படின்னு சொல்றாங்க ஹண்டர். இப்போ பெக்கிக்கு ஒரு ஐடியா வருது. ஆரம்பத்துல அந்த மோட்டல்ல ஹண்டர் ஒரு ஹேக் பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த லைட்டை கழட்டிட்டு உள்ள சார்ஜரை சொருவி சார்ஜ் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த டவர் உச்சியில இருக்க லைட்டை கழட்டிட்டு நம்ம ஏன் ட்ரோனை சார்ஜ் பண்ணக்கூடாதுன்னு ஹண்டர்கிட்ட கேட்கறாங்க பெக்கி. இது நல்ல ஐடியா, நீ ட்ரை பண்ணு, ஆனா விடிஞ்சிரட்டும், வெளிச்சம் வந்த பிறகு நீ பண்ணுன்னு சொல்றாங்க. இப்போ வெளிச்சமும் வந்துருது. இவங்க மேல உச்சிக்கு தத்தி முத்தி ஏறி எப்படியோ அந்த பல்பை கழட்டி சார்ஜும் பண்ணிடுறாங்க. ஆனா அந்த பிளக் பாயிண்ட்ல சார்ஜர் சரியா சேரல. இதனால என்ன பண்றதுன்னு தெரியாம முழிக்கிற பெக்கி அவங்க கழுத்துல மாட்டியிருந்த டேனோட ரிங்கை அந்த பிளக்குக்குள்ள போட்டுட்டு அதுக்கப்புறம் சார்ஜரை சொருவி எப்படியோ கனெக்ட் பண்ணிடுறாங்க. சார்ஜும் ஏற ஆரம்பிக்குது. ஆனா சார்ஜ் பண்ற வரைக்கும் அவங்க மேலேயே அங்கேயே இருக்கிற நிலைமை ஏற்படுது. கழுகுங்கெல்லாம் வந்து டிஸ்டர்ப் பண்ணுது. எப்படியோ சார்ஜை ஃபுல் பண்ணிட்டு கீழே இறங்கிடுறாங்க பெக்கி. இப்போ அந்த ட்ரோனை பறக்க விடுறாங்க. அதுவும் வேகமா மோட்டலை நோக்கி போய்கிட்டு இருக்கு. ஆனா அந்த மோட்டலுக்கு பக்கத்துல போறப்ப கரெக்டா ஒரு ட்ரக்கு வந்து அந்த ட்ரோனை இடிச்சு கீழே தள்ளிடுது. அந்த டிரைவரும் கீழே இறங்கி வந்து பார்த்துட்டு ட்ரோனை கவனிக்காம திருப்பியும் ட்ரக்ல ஏறி போயிடுவாரு. இதுல ரொம்பவே மனசு உடைஞ்சிருவாங்க பெக்கி. இப்போ அவங்க டவருக்கு பக்கத்திலேயே புயல் உருவாகி அங்கிட்டு மழை பெஞ்சிட்டு இருக்கு. இதை பார்த்த பெக்கி ஹண்டர்கிட்ட எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, எனக்கு தூங்கணும் போல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட ஹண்டர், நீ தூங்கக்கூடாது, நீ ரொம்ப டயர்டா இருக்க, நீ கண்டிப்பா ஏதாவது ஒன்று சாப்பிடணும், சர்வைவல் ஆஃப் the fittest அப்படின்னு சொல்றாங்க. இந்த டைலாக்கை ஏற்கனவே ஆரம்பத்துல அந்த கழுகுங்கெல்லாம் கண்ணுக்குட்டிய கொத்தி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை காதுல வாங்கின பெக்கியும், சரி போன தடவை உன் செல்ல சூளம் போட்டு கீழே போட்டோம்ல, அதே மாதிரி இந்த தடவை நல்லா பாதுகாப்பா செல்லுக்கு பாதிப்பு ஏற்படாத மாதிரி இன்னொரு மெசேஜ் அனுப்புவோமா, இந்த தடவை மொபைலை நல்லா பத்திரப்படுத்தி அனுப்பலாம் அப்படின்னு சொல்றாங்க பெக்கி. அதுக்கு ஹண்டர் எதை வச்சு அனுப்புவேன்னு கேட்குறாங்க. அதுக்கு பெக்கி உன்னோட இன்னொரு ஷூவை கொடு அப்படின்னு கேட்குறாங்க. அது என்னால் முடியாது, ஏன்னா ஷூ இங்கே மேலே இல்லை கீழே தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பெக்கி ஷூ உன் காலில் தானே இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க ஹண்டர் கிட்ட. ஷூ என் காலில் தான் இருக்கு, ஆனா நானே கீழே தானே இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க ஹண்டர். இப்போ கொஞ்சம் கொஞ்சமா பெக்கி கீழே எட்டி பாக்குறாங்க. அப்பதான் உங்களுக்கு ஒரு விஷயமே தெரியுது. ஃபர்ஸ்ட் ஒரு தடவை அந்த ஆண்டனா மேல இருக்க பேக் எடுக்க போயிருப்பாங்கல்ல, அப்போ ஒரு தடவை கை வலிக்கு கீழே விட்டாங்கல்ல, அப்பவே ஹண்டர் இறந்துருப்பாங்க. இப்போ இப்போ பெக்கி கூட இருக்கிறது ஹண்டர் கிடையாது. அவங்க அப்படி மனசுல நினைச்சுக்கிறாங்க கூட இருக்கிற மாதிரி. இத ஹண்டரே சொல்லியிருப்பாங்க, நீ நான் இறந்து போனதை ஏத்துக்காம தனியா இருக்க பயந்துகிட்டு நான் இருக்கிற மாதிரி நீ நினைச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க ஹண்டர் பெக்கி கிட்ட. அப்போ அவங்க ரோப்பை பிடிச்சி மேலே இழுக்கும் போது ஹண்டர் வந்திருக்க மாட்டாங்க, வெறும் பேக் மட்டும்தான் வந்திருக்கும். இதுக்கப்புறம் ரொம்ப மனசு உடஞ்சு போற பெக்கி குழந்தையில அவங்க அப்பா கூட எவ்வளவு பாசமா இருந்தாங்களோ அதை பத்தி எல்லாம் நினைச்சிட்டு வீடியோ ரெக்கார்ட் பண்றாங்க. அப்பா நீங்க சொன்னதுதான் சரி, டான்ஸ் சரியில்லை, நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசி முடிச்ச கொஞ்ச நேரத்திலேயே அந்த இடத்துக்கு ஒரு கழுகு வந்துரும். அந்த கழுகு வந்து பெக்கியோட அந்த தொடையில இருக்க புண்ணை கொத்தி சாப்பிட ஆரம்பிச்சிரும். ஆனா இத பொறுமையா ஓரக்கண்ணால கவனிச்சிட்டு இருக்க பெக்கி டக்குன்னு அந்த கழுகு கழுத்தை பிடிச்சி அந்த கம்பியில டமார் டமார்னு அடிச்சு அந்த கழுகையை சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க அவங்களோட சர்வைவல்காக. இப்ப சாப்பிட்டு கொஞ்சம் தெம்பான பெக்கி கீழே அந்த ஆண்டனாட்டை இறங்க முடிவு எடுக்கிறாங்க. இறங்கவும் ஆரம்பிக்கிறாங்க. இப்ப எப்படியோ ரோப்பை கட்டிக்கிட்டு அந்த ஹண்டர் இறந்து கிடக்கிற அந்த ஆண்டனாட்ட போயிடுறாங்க பெக்கி. இப்போ ஹண்டரை பார்த்து அழுகிற Becky I love you Hunter அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாங்க. அந்த கழுகெல்லாம் ஹண்டரோட வயித்தை கொத்தி சாப்பிட்டனால வயிறு கிழிஞ்சிருக்கும். இப்போ பெக்கியோட மொபைல்ல இருந்து அவங்க அப்பாவுக்கு மெசேஜ் அனுப்புறாங்க, நான் இந்த மாதிரி இந்த டவர்ல மாட்டிக்கிட்டேன் காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மெசேஜை அனுப்பி விட்டுட்டு அந்த மொபைலை ஷூக்குள்ள வச்சு அந்த ஷூவை ஹண்டரோட வயிற்றுக்குள்ள திணிச்சு ஹண்டரை மேல இருந்து கீழே தள்ளி விட்டுறாங்க. எதுக்குன்னா மொபைல் உடஞ்சிராம இருக்கிறதுக்காண்டி. இப்ப கட் பண்ணா பரபரப்பா பெக்கியோட அப்பா அந்த டவரை நோக்கி போயிட்டு இருக்காரு. அங்க ஹெலிகாப்டரு அப்புறம் அந்த போலீஸ் எல்லாருமே இருப்பாங்க. இப்போ பயந்துகிட்டே பதட்டத்தோட அந்த டவர் பக்கத்துல போற பெக்கியோட அப்பா அழுக ஆரம்பிச்சிருவாரு. அங்க ஏதோ ஒரு சடலத்தை மூடி வச்சிருப்பாங்க. இப்போ கவலையோட பாத்துட்டு இருக்க பெக்கியோட அப்பாவை ஓடி வந்து பெக்கி கட்டி பிடிப்பாங்க. ஆமா, பெக்கிய பெக்கி அப்பா வரத்துக்கு முன்னாடியே காப்பாத்தி இருப்பாங்க. இப்போ பெக்கி அவங்க அப்பாவை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க, I love you அப்பான்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்க டேனை பத்தி இப்ப தெரிஞ்சுக்கிட்டாங்கல்ல, அதனால இவங்க அப்பா மேல அவங்களுக்கு இன்னும் அன்பு வந்துருது. ஸோ இதோட இந்த படத்தை இங்க முடிக்கிறாங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான மூவிஸ்லாம் இனிமேல் நம்ம சேனல்ல வரும். ஸோ நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா, பாய் பாய்.